வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் குரு வக்ர பலன்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் வரைக்கும், அதாவது நான்கு மாத காலங்களுக்கு குருவானவர் ரிஷபராசியில் வக்ரகதி அடைகிறாங்க. பொதுவாக ஜோதிடத்தில் அந்த ஜோதிட பலன்கள் அப்படின்னு வரும்பொழுது இந்த வக்ர பலன்கள் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்கும். அதாவது வக்ரம் அப்படிங்கிறது கிரகங்கள் பின்னோக்கி செல்றது அப்படிங்கிறது பெரும்பாலானோருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அது வந்து கிரகங்களுடைய தன்மைகளுக்கு ஏற்ப, அது இருக்கக்கூடிய இடங்களுக்கு ஏற்ப, அதன் வகையில் நன்மை தீமை அப்படிங்கிறது கொஞ்சம் முரண்பட்ட தன்மையிலேயே இருக்கும். அதனால தான் வக்ரம் கிரகங்கள் அடையும் பொழுது சுப கிரகங்களே அசுப பலன்களை கொடுப்பது, இல்லைன்னா அசுப கிரகங்களே சுப பலன்களை கொடுப்பது போன்ற விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கலாம். அந்த வகையில் கிரகாதிபத்திய வகையில் குரு வந்து முழு சுப கிரகமாக கருதக்கூடியவங்க. பட் அதே நேரம் குருவை பொறுத்த வரைக்கும் குரு இருக்கும் இடம் பால் குரு பார்க்க தான் கோடி நன்மை அப்படிங்கிறது தான் பழமொழி. அப்போ இந்த மாதிரியான கிரகங்கள் வக்ரம் அடையும் போது அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவுமே மாறுபட்ட நிலையிலும் முரண்பட்ட நிலைகளும் தான் இருக்கும். அதனால தான் இந்த வக்ர கிரகங்களுடைய பலன்களை பொதுவான வகையில் எடுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிக்கலான விஷயம்தான். பட் இருந்தாலுமே இந்த வக்ர கிரகங்கள் என்பது சுய ஜாதகத்திலேயே வக்ரம் பெற்றிருந்தது அப்படின்னா கோச்சார் ரீதியாக அது வக்ரம் அடையும் பொழுது அதனுடைய முழு பலன் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று வருது. மற்றவங்களுக்கு ஒரு ஐம்பது அறுபது பர்சன்டேஜ் நடக்குது அப்படின்னா இந்த வக்ரம் அடைந்தவங்களுக்கு, சுயஜாதகத்தில் வக்ரம் பெற்றவங்களுக்கு இந்த கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது தொண்ணூறு நூறு பர்சன்டேஜ் வரைக்கும் முழுமையாக இருக்கும். ஸோ பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு வந்துட்டாலே எல்லா ராசிக்காரங்களுக்கும் பொது பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்படும். அதில் எல்லா ராசிக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு சார்பினர் மட்டும் இன்னும் எதுவுமே நடக்கலை, எப்போ போல தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் வக்ர நிலையிலிருந்து செயல்பட்டுட்டு இருக்கும். இல்லைன்னா வக்ரம் பெற்ற கிரகங்களுடைய பார்வையிலையோ அல்லது சேர்க்கையிலையோ அந்த கிரகம் அடைஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வக்ர காலங்களில் அந்த கிரகங்களுடைய அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடுத்த நான்கு மாதங்களுக்கு குரு ரிஷபராசியில் வக்ரம் பெறுறாங்க. ஸோ பொதுவான வகையில் ரிஷபராசியில் குரு வக்ரம் பெறும் பொழுது இது வந்து ஒரு கலவையான பலன்களை தான் கொடுக்கும். கிளியராக சொல்லணும்னா கடைசி ஐந்தாறு மாதங்கள் ரொம்பவுமே யாரெல்லாம் ஸ்ட்ரகிள் ஆகிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அடுத்த நான்கு மாதங்கள் அப்படிங்கிறது ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பட் அதே கடைசி ஆறு ஐந்தாறு மாதங்கள் வந்து ஏதோ பரவாயில்ல சமாளிச்சிட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அடுத்த நான்கு மாதங்களுக்கு வந்து கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும். அதாவது நெகட்டிவாக இருக்காது, விஷயங்கள் காரியங்கள் வந்து மந்தமாக இருக்கும்.
நார்மலாகவே குரு வக்ரம் பெறும் பொழுது பொதுவாக இந்த விவசாயம் சார்ந்த விஷயங்கள், தங்க ரீதியான விஷயங்கள், anmeegam சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி வித்தை விவசாயம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்களுக்கு இயல்பாகவே உட்படும். ஆல்ரெடி இது எல்லாமே பொதுவான வகையில் இன்றைய சூழ்நிலைக்கு கொஞ்சம் பேசு பொருளாகத்தான் இருக்குது. ஸோ இன்னும் சில காலங்களுக்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். அதனால் மக்கள் இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. அடுத்தது பொதுவான வகையில் ராசி ரீதியாக இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மீனம் மீன ராசிக்கு ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு அடுத்த நான்கு மாத காலகட்டங்களுக்கு வக்ரகதியில் சஞ்சாரம் செய்து வரும். குருவினுடைய அந்த வக்ர காலகட்டம் என்பது மற்ற ராசிகளுக்கு மாற்றங்களை கொடுக்குதோ இல்லையோ, மீன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். காரணம், ராசி அதிபதியே குரு தான். ஸோ ஜோதிட ரீதியாக ராசி அதிபதிகளுடைய சஞ்சார நிலைகள் அப்படிங்கிறது அந்தந்த ராசிகளுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் மாற்றங்களை கொடுத்தே தீரும். அந்த வகையில் ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு வக்ரகதி அடையிறது மீன ராசியை பொறுத்த வரைக்கும் மறைமுகமான ஆதாயங்களை பெறக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். ஏற்கனவே மீன ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருக்கு. அதே நேரத்தில் ராசி அதிபதியும் சுபகிரகமான குருவும் மறைவுஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிலை மீன ராசிக்காரங்களுக்கு சமீபகால நிலை அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு அழுத்தம் தரக்கூடிய விஷயங்களாகவும் தேவையில்லாத அலைச்சல்கள் விரயங்களை பெறக்கூடிய விஷயங்களாகவும் மாறி இருக்கும். வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ஒரு புரியாத புதிர்கள் குழப்பங்கள் போல அவங்களுக்கு தென்படும். எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்து எப்படியெல்லாம் சமாளிச்சிடலாம் தானே நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் திடீர்னு எப்படி இப்படி ஆச்சு, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு மனம் கலங்கிய நிலைகளை தான் நிறைய மீன ராசிக்காரங்க இருப்பாங்க. எப்படியோ வாழ்க்கை போய்கொண்டு இருக்கு அப்படிங்கிற நிலைகள் தான் மீனராசிக்காரங்க பெரும்பாலானோருக்கு இருக்கும். இதில் மாத கிரகங்களுடைய அமைப்புகளால் தான் ஒரு சில நல்ல மாற்றங்களை அவங்க பார்த்து வருவாங்க. அந்த வகையில் இந்த குருவினுடைய வக்ர காலகட்டம் என்பது மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு மறைமுகமான ஆதாயங்களை பெறக்கூடிய அமைப்புகளை கொடுத்து வரும். குறிப்பாக மீனராசிக்காரங்களுக்கு இப்போ சமீப காலமாக ஏற்பட்டு வந்த அலைச்சல்கள், விரயங்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள் இனி கொஞ்ச நாளைக்கு இருக்காது. என்ன இப்படியே நடந்துட்டு இருக்குது, என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு நினச்சி குழப்பிக்கொண்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிவகைகள் கிடைக்கக்கூடும்.
ஆனால் உங்களுடைய எதிர்காலம் குறித்து சில திட்டங்கள், காரியங்களை செயல்படுத்தி வருவீங்க. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் மற்றும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் இருக்கும். அண்ட் நிறைய பேருக்கு குடும்ப பொறுப்புகள் அப்படிங்கிறதும் இந்த காலகட்டங்களில் அதிகரிக்கக்கூடும். அண்ட் குடும்ப உறவுகளுக்குள்ள சில நல்ல மாற்றங்களை பார்க்க முடியும். சமீப காலமாக குடும்ப உறவுகள் வகையில் தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள், விரயங்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த உடல்நலக்குறைவுகள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். அதனால் நிறைய செலவுகள், அலைச்சல்கள் அப்படிங்கிறது இருந்து வந்திருக்கும். சிலருக்கு ஒரு இடைக்கால பிரிவுகள் போல பார்க்க முடியாத, பேச முடியாத சூழ்நிலைகள் அப்படிங்கிறது கூட குடும்பத்தில் இருக்கிறவங்க மூலமாக ஏற்பட்டிருக்கும். அல்லது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்காக, அது பெற்றோராக இருக்கலாம் அல்லது குழந்தைகளாக இருக்கலாம், கணவன் மனைவி உறவுகள், உடன்பிறப்புகள், யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு வழக்கத்திற்கு மாறாக கற்று கூடுதலாக செலவுகள், விரயங்கள் அப்படிங்கிறது செய்ய வேண்டிய கட்டாயங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கலாம். ஸோ பொதுவாக குடும்ப உறவுகளுக்குள்ள மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ சமீப காலமாக கடமையை செய் பலனை எதிர்பாராதே அப்படிங்கிற நிலைகள் தான் இருக்குது. பட் என்னதான் கஷ்ட நஷ்டங்களை பார்க்காம ஓயாமல் அதை செய்து கொண்டு இருந்தாலும் இதெல்லாம் எப்போ தான் தீர்றது, எப்போ தான் மாறுறது அப்படிங்கிற ஒரு சலிப்புகள் அவங்களுக்குள்ள ஏற்பட்டு வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரியான சலிப்புகள், வெறுப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் குடும்ப உறவுகளுக்குள்ள மாற தொடங்கும். குறிப்பாக உடல்நல ரீதியான விஷயங்களை நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் ஏற்படும். உங்களுடைய வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கட்டுக்குள்ளே கொண்டுட்டு வரலாம். குடும்ப உறவுகளுடைய சப்போர்ட் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் கிடைக்கப்பெறும். குறிப்பாக உடன்பிறப்புகளுடைய ஆதரவு அப்படிங்கிற இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் சாதகமாக இருக்குது. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் அனுசரித்து போகக்கூடிய வகையில் இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயங்களை கொடுக்கும். திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் ஒரு அளவான அமைப்போடு தான் செயல்படும். ஸோ இது சார்ந்த விஷயங்களை மீன ராசிக்காரங்க கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டு வருவதே நல்லது. அந்த சுய ஜாதகத்தில் கிரகங்கள் வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட இப்போதைய நிலை அப்படிங்கிறது மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் குழப்ப நிலைகளாகத்தான் இருக்கும். ஸோ அதெல்லாமே கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. இதில் மட்டும் அகலக்கால் வைக்காதீங்க. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் இருக்கும். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள், பொன்பொருள் சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளில் இருக்கும். சிலருக்கு பொருளாதார நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் உயரவும் கூடும். காரணம், தொழில் வேலை உத்தியோக ரீதியாக இந்த காலகட்டங்களில் மீன ராசிக்காரங்களுக்கு நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். சமீப காலத்தில் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக மீன ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் முரண்பட்ட நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும்.
எல்லாம் ஓகே தான், பட் இருந்தாலும் ஏதோ ஒன்று பிரச்சனையாக இருக்குது, ஏதோ ஒன்று டென்ஷன் தரக்கூடிய வகையிலேயே இருந்துக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள்லாம் இந்த காலகட்டங்களில் மாற ஆரம்பிக்கும். அந்த தொழில் வேலை உத்தியோக ரீதியாக தட்டி போன விஷயங்கள் அப்படிங்கிறது இனி குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நல்ல முறையில் கைக்கூடி வரும். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் நல்லபடியாக இருக்குது. சம்பள உயர்வுகள், பதவி உயர்வுகள் போன்ற விஷயங்கள் கூட இந்த காலகட்டங்களில் எதிர்பார்க்க முடியும். சுறுசுறுப்பாக செயல்பட முடியும். சொன்னதை செய்து காட்டக்கூடிய திறன் அப்படிங்கிறது வெளிப்படும். இதனால் உடன் இருப்பவர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவுகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சிறப்பாகவே இருக்குது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும். மாணவர்களுக்கு இந்த வக்கர காலத்தின் இடைப்பட்ட பகுதிகள் அப்படிங்கிறது சில எதிர்பாராத நன்மைகளையும் கொடுத்து வரும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் பெரும்பாலும் வழக்கமான விஷயங்களை தான் பார்த்து வருவீங்க. கொஞ்சம் சூழ்நிலை தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது நல்லது. ஸோ ஓவராலாக மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குருனுடைய வக்ர காலகட்டம் என்பது பழைய மன சஞ்சலங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். குழம்பிக் கொண்டிருந்த விஷயங்களுக்கு புதிய முடிவுகளை எடுத்து வருவீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன நல்ல மாற்றங்களை பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.